السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله مولانا العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் நாம் இன்று புனிதமான ரமலான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்திற்கு மற்றொரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த மாதம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதமாகிறது குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்தில் தான் குர்ஆனை இறக்கியிருக்கிறான். அதன் காரணமாகவும் இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த குர்ஆன் அல்லாஹுடைய புறத்திலிருந்து தான் இறக்கப்பட்டிருக்கிறது என்பதிலே கொஞ்சம் கூட நமக்கு சந்தேகம் வரவே கூடாது. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் மேலை நாடை சார்ந்தவர்கள், ஐரோப்பியர்கள், ஆங்கிலேயர்கள் இந்த குர்ஆனை பற்றி அவர்கள் எண்ணும் பொழுது, குர்ஆன் அது இறைவனால் இறக்கப்பட்ட ஒரு வேதம் அல்ல, இது நிச்சயமாக அவர்கள் எண்ணிக்கொண்டது. அதாவது எம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதுகளிலே சில கோதுமை துளிகளை போட்டுக்கொள்வார். அவர்களுடைய அந்த புஜத்திலே தோள்பட்டையிலே உட்கார்ந்து புறா அந்த கோதுமைகளை சாப்பிடும். அதாவது என்ன நினைச்சிருந்தாங்க அவங்க? குர்ஆன் வந்து வஹி அல்ல, அல்லாட்ட அந்த வஹி வரல. மாறாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது அவர்கள் காதுகளிலே சில மணி கோதுமை துளிகளை போட்டுக்கொள்வார். புறா வந்து அவருடைய கழுத்திலே அந்த புஜத்திலே தோல் பட்டையிலே உட்கார்ந்து அதை சாப்பிடும். உடனே எனக்கு வகை வந்து விட்டது என்பதாக சொல்லுவார். அதை அந்த மக்கள் நம்பினார்கள் என்பதாக ஒரு கருத்து அந்த மக்களுக்கு மத்தியிலே நிலவி கொண்டிருந்தது. இதைத்தான் காலம் காலமாக நம்பினார்கள். இப்போ காலப்போக்கிலே குர்ஆன் அல்லாஹுடைய புறத்திலிருந்து இறக்கப்பட்டிருக்கிறது, அதிலே சந்தேகம் கிடையாது என்பதாக பிரச்சாரம் செய்தபோது அந்த மக்கள் நம்ப மறுத்தார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே, இறைவனால் கொடுக்கப்பட்ட 4 வேதங்களிலே தௌராத் வேதம் மாற்றப்பட்டது, ஜபூர் வேதம் மாற்றப்பட்டது, இஞ்சில் வேதம் மாற்றப்பட்டது. இந்த வேதங்களை எல்லாம் காலத்துக்கு ஏற்ப அவங்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப என்ன செஞ்சாங்க, மாற்றி அமைச்சிக்கிட்டாங்க. ஆனால் இந்த இறைவேதமாகிய குர்ஆனை அவ்வாறு மாற்ற முடிந்ததா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இப்போ இந்த பிரச்சனைக்கு மத்தியில் ஆங்கிலேயர்கள், மேலை நாடை சேர்ந்தவர்கள் இந்த குர்ஆன் உண்மையிலே இறைவனால் இறக்கப்பட்டதா என்பதை நாம் பரிசோதிக்க வேண்டும் என்பதாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்து ஒரு ஆலோசனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படியா ஒன்று கூடி குர்ஆனை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் லண்டனிலே ஒரு இன்ஸ்டிடியூட்டை ஆரம்பித்து அதில் குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த குர்ஆனிலே ஒரு ஆயத்தை அவர்கள் நன்றாக ஆராய்ச்சி செய்து எடுக்கும் பொழுது, இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இந்த குர்ஆனை நாமே இறக்கியிருக்கிறோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
நிச்சயமாக இந்த குர்ஆனை இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இந்த குர்ஆனை நாமே இறக்கி இருக்கிறோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்கின்றோம் என்பதாக அந்த ஆயத்தை அவர்கள் படித்துவிட்டு, இது உண்மையான வேதமாக இருந்தால், இறைவனால் கொடுக்கப்பட்ட வேதமாக இருந்தால், இந்த ஆயத்தின் பிரகாரம் இந்த குர்ஆனிலே மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருந்தால் நிச்சயமாக இந்த குர்ஆன் உண்மை கிடையாது என்பதாக ஒரு முடிவு செய்து, அப்போ உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய குர்ஆனை அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு வர வைக்கிறாங்க. இப்போ முதல் முதலாக உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் முதல் முதலாக குர்ஆன் எப்போங்க வெளியிடப்பட்டுச்சு? ரசூலுல்லாஹுடைய காலத்தில் வெளியிடப்பட்டுச்சா? அபூபக்கர் சித்திக்குடைய காலத்தில் நம்ம ஓதுற இப்போ இருக்கிற குர்ஆன் அந்த அடிப்படையில் வெளியிடப்பட்டதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் தான் நம்ம ஓதிட்டு இருக்க பாருங்க குர்ஆன் அமைப்பு, இந்த அமைப்பில் அவங்க வெளியிட்டாங்க என்று சொன்னால், குர்ஆனை சஹாபாக்கள் சில மரப்பட்டைகளிலேயும் தோள்களிலேயும் மிருகங்களுடைய தோள்களிலேயும் இவ்வாறு பல்வேறு விஷயத்தில் பல்வேறு விதமாக எழுதி வச்சிருந்தாங்க. பெரும்பாலும் சஹாபாக்கள் தங்கள் மனதுகளிலே அதை மனப்பாடம் செய்து கொண்டார்கள். அப்போ குர்ஆன் ஒரு பிரதியாக, ஒரு கிதாபாக நாம் இன்று ஓதிக்கொண்டிருக்கிறோமே, அதை போன்று ஒரு கிதாபாக குர்ஆன் பெருமானார் காலத்திலே இல்லை, அபூபக்கர் சித்திக்குடைய ஆட்சி காலத்திலே இல்லை, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் இல்லை. அப்போ எப்போ இதை கோர்வை செய்யப்படுதுன்னு சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது தான் இந்த குர்ஆனை அமைப்பாக நாம் இன்று ஓதக்கூடிய அந்த அடிப்படையிலே அமைத்தார்கள். ஏன்னா சஹாபாக்கள் வந்து பெருமாள் சொல்லிட்டார், லா தக்துபு அன்னி கைரல் குர்ஆன். அந்த காலத்தில் அவ்வளோ நவீன வசதி கிடையாது. ரசூலுல்லாஹ் ஹதீஸையும் சொல்லுவாங்க, ஹதீஸை சொல்லுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஹதீஸுகளை எழுத வேணாம், ஹதீஸுகளை எழுதி கொள்ளக்கூடாது, நீங்கள் குர்ஆனை மட்டுமே எழுதி கொள்ளுங்கள் என்பதாக பெருமாள் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள் உத்தரவு போட்டாங்க. அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் குர்ஆனை மட்டுமே எழுதி வந்தார்கள். பெரும்பாலும் சஹாபாக்கள் அதை மனனம், ஹாஃபில்களாக மனனம் செய்து கொண்டார்கள். காலப்போக்கிலே நடைபெறக்கூடிய பல போர்களிலே சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
இவ்வாறு ஒரு போரிலே 70,000 ஹாஃபில்கள் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இதனால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு. இப்படியே குர்ஆனை இருந்தால் வாழையடி வாழையாக அதை மன்னனம் செய்த சஹாபாக்கள் ரொம்ப பேர் மூத்தா போயிட்டாங்க, போர்களிலே கொல்லப்படுகிறார், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதனால் அதை நாம் ஒரு கிதாப் வடிவத்திலே கொண்டு வர வேண்டும். அதை என்ன செய்ய வேண்டும்? நாம் ஒரு கிதாப் வடிவத்திலே கொண்டு வந்து அதை வெளியிட வேண்டும் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா முடிவு செய்து அந்த சமயத்தில் வாழக்கூடிய எல்லா ஹாஃபில்களையும் இன்னும் யாரெல்லாம் குர்ஆனை தங்கள் இடத்திலே எழுதி வைத்திருக்கிறார்களோ, பாதுகாத்து வைத்திருக்கிறார்களோ எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க? அதை கிதாப் நாம் இன்றைக்கு ஓதக்கூடிய அந்த வடிவத்திலே கொண்டு வந்தார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட அந்த கைப்பிரதி, அந்த குர்ஆன் இன்றைக்கும் கெய்ரோவுடைய மியூசியத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கெய்ரோவுடைய மியூசியத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் இன்றும் சென்றால் அங்கே பார்க்க முடியும். அப்போது இந்த குர்ஆனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த குரூப், அந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் பர்சனல் குர்ஆன், அந்த குர்ஆனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த மேலை நாட்டை சேர்ந்த ஆங்கிலேய மக்கள் என்ன செய்கிறாங்க? அந்த குர்ஆனை முதல்ல கொண்டு வராங்க. அந்த குர்ஆனை கொண்டு வந்து அந்த ஆராய்ச்சி மையத்தில் வைத்து கொண்டு உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு குர்ஆனை என்ன செய்கிறாங்க? அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு கொண்டு வர்றாங்க. நம்முடைய இந்திய திருநாட்டிலே கூட 8வது நூற்றாண்டிலே இருந்த ஒரு குர்ஆனை கொண்டு வர்றாங்க. எப்படி தெரியும் இந்த குர்ஆன் 8வது நூற்றாண்டில் இருக்கிறது, இந்த குர்ஆன் 15வது நூற்றாண்டில் இருக்கிறது, இந்த குர்ஆன் 10வது நூற்றாண்டில் இருக்கிறது என்பது எப்படி மக்களுக்கு தெரியும்? அப்போது ரேடியோ போர்ட்டின் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி இருக்குது. ரேடியோ போர்ட்டின் டெஸ்ட். இப்போ இந்த கருவியை அந்த பொருள் மீது வைத்தால் இந்த பொருள் எந்த ஆண்டிலே உற்பத்தி செய்யப்பட்டது, எந்த ஆண்டிலே இந்த பொருள் படைக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது என்பதை அந்த கருவி சொல்லிவிடும். இப்போ அந்த கருவியை கொண்டுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான பழைய குர்ஆன்களையும் அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு அவங்க கொண்டு வர்றாங்க.
இப்படியாக எல்லா குர்ஆனையும் கொண்டு வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த புது குர்ஆனையும் அவர்கள் வைத்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு 10-15 ஆண்டு நினைக்கிறேன், இல்லை ஒரு 20 ஆண்டு கூட இருக்கலாம் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த ஆராய்ச்சி என்பது நமக்கு சரியாக தெரியல. அப்போ இந்த குர்ஆனை எல்லாம் கொண்டு வந்து வைத்துக்கொண்டு, புதிய குர்ஆனை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆராய்ச்சி செய்கிறார்கள். பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த குர்ஆனிலே ஒரு மாற்றத்தை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நோக்கம் என்னங்க? இந்த குர்ஆன் அல்லாஹுவால் இறக்கப்பட்டது, அல்லாஹுவே இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்தை வைத்துக்கொண்டு அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கியிருந்தால் அதிலே நிச்சயமாக அல்லாஹ்வே பாதுகாப்பதாக இருந்தால் இந்த குர்ஆனிலே ஒரு தப்பை கூட கண்டுபிடிக்க முடியாது. இப்படியாக பல ஆண்டுகளாக இதை அவர்கள் என்ன செய்கிறாங்க? ஆராய்ச்சி பண்ணி அந்த குர்ஆனிலே ஒரு புள்ளியை கூட உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே இறக்கப்பட்ட அந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய அதே அந்த குர்ஆன் சுமார் 1400 ஆண்டுகளாக அதற்கு பிறகு கூட இன்று வரை அந்த குர்ஆனிலே ஒரு புள்ளி கூட எந்த இடத்திலையும் மாற்றமடையவில்லை. அன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் எப்படி குர்ஆனை வெளியிட்டார்களோ அதே போன்றுதான் இந்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை 1400 ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவே ஒரு புள்ளியை கூட மாற்றத்திலே காண முடியவில்லை. ஒரு சின்ன தப்பை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியாக அவர்கள் அதை ஆராய்ச்சி செய்து பார்த்துவிட்டு, நிச்சயமாக இந்த குர்ஆன் கடவுளால் இறைவனால் இறக்கப்பட்டது, அல்லாஹுவால் இறக்கப்பட்டது, அல்லாஹ்வே அதை பாதுகாக்கிறான் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அல்லவா? அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை இறக்கி அவனே பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அப்போது மற்ற மனிதர்களிலிருந்து கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த குர்ஆன் மாற்றப்பட்டிருக்கலாம் என்பதாக அவர்கள் முடிவு செய்து, இந்த குர்ஆன் நிச்சயமாக உண்மையானது தான், அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டதுதான் என்பதை ஒத்துக்கொண்டு அந்த இன்ஸ்டிடியூட்டை கலைச்சிட்டு போயிட்டாங்க. விளங்குச்சிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் என்று சொன்னால், இன்றைக்கு குர்ஆனை பற்றி சில கயவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், சில மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த குர்ஆன் என்பது நிச்சயமாக அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வேதம் என்பதை சுமார் 20-30 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த மேலை நாட்டைச் சேர்ந்த ஆங்கிலேய மக்கள் சோதனை செய்து பார்த்துவிட்டு இது உண்மை என்பதாக ஒப்புக்கொண்டு சென்று விட்டார்கள். ஆனால் இன்றைக்கும் சிலர்கள் இந்த குர்ஆனை பற்றி தவறான முறையில் அதை பற்றி அவர்கள் கருத்து கூறுவதிலேயே இருந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, பெரியவர்களே, நிச்சயமாக அவர்களால் இந்த குர்ஆனை ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த உலகம் அழிகின்ற வரை இந்த குர்ஆன் இருந்து கொண்டே இருக்கும். அது அல்லாஹ் அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஆகவே இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலான் மாதமாக இருக்கிறது. அதனாலும் இந்த மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களிலே யார் சிறந்தவர்? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களிலே யார் சிறந்தவர்? நம்ம பார்க்கிறோம் சிறந்தவராக. இது நான் உங்களுக்கு யாரையும் குறை சொல்லணும்னு, யாரையும் குறைவாக மதிப்பீடுன்னு என்ற அடிப்படையிலே சொல்லவில்லை. உலகத்திலே பல்வேறு விதமான கல்விமான்கள் இருக்கிறார்கள், கல்வியை கற்றவர்கள் இருக்கிறார்கள், புலவர்கள் இருக்கிறார்கள், டாக்டர்கள் இருக்கிறார்கள், இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு படிப்புகளை படித்த பட்ட வாங்கிய மேதைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். இந்த உலகத்திலே மட்டும் அதனுடைய சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் குர்ஆனை கற்றவர்கள், குர்ஆனை யார் கற்று அதன்படி அமல் செய்கிறார்களோ, அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ, அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்பதாக பெருமானார் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, உங்களிலே யார் சிறந்தவர்கள்? குர்ஆனை கற்று வல்லமஹு, அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. விளங்குச்சிங்களா? அப்போ இந்த குர்ஆனுடைய சிறப்புகள் எவ்வளோ உயர்ந்தது! அல்லாஹுடைய கலாம் வேதம், அல்லாஹுடைய பேச்சு இந்த குர்ஆன் கலாமுல்லா. இது மனிதனுடைய பேச்சு கிடையாது, மனிதனுடைய சொற்கள் கிடையாது, மாறாக அல்லாஹ்வுடைய சொற்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த குர்ஆனை நாம் என்ன செய்ய வேண்டும்? கற்க வேண்டும்.
கற்று நாம் அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நண்பர்களே, பெரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த புனிதமான குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக இந்த ரமலான் மாதம் இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்திலே நம்மால் முடிந்த அளவு அதிகமான முறையிலே குர்ஆனை ஓத வேண்டும். பெரும் பெரும் நாதாக்கள், பெரியவர்கள் எல்லாம் இந்த மாதத்திலே அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதுவார்கள், ஓதிக்கொண்டே இருப்பார்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம். ஆக நாமும் நம்மால் முடிந்த அளவு, குர்ஆன் என்பது ரமலான் மாதத்தில் மட்டும் ஓதுன்னு கிடையாதுங்க, எல்லா நேரங்களிலேயும் ஓத வேண்டும். நம்மால் முடிந்த அளவு தினந்தோறும் ஓத வேண்டும். அதை அர்த்தத்தோடு பொருளோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அதுதான் குர்ஆன். ஏன் பெருமானாருக்கு சுமார் 24 ஆண்டுகளாக இறக்கப்பட்டுச்சு குர்ஆன்? ஏன் இறக்கப்பட்டுச்சு? அல்லாஹ் தஆலா நினைச்சிருந்தா ஒரே நாளில் கொடுத்துருக்க முடியாதா? நபி மூசாவுக்கு தௌராத்தை கொடுத்த மாதிரி கொண்டு வந்து ஒரே புக்கா ஒரே நேரத்தில் அல்லாஹ் கொடுத்துருக்க முடியாதா? அல்லாஹ் முடியாத ஒன்று இருக்குதா? சொல்லுங்க பாப்போம். அல்லாஹ் நினைச்சிருந்தாங்க பெருமானாருக்கு குர்ஆன் அப்படியே கொண்டு வந்து கிதாபாக புக்காக கொண்டு வந்து ஒரே நேரத்தில் கொடுத்துட்டு போயிருக்கலாம், ஓதி அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சுமார் 24 ஆண்டுகளாக பெருமானாருக்கு இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்பட்டது. ஏன் தெரியுங்களா? அந்தந்த வாழ்க்கையில அமல் செய்ய வேண்டும். அன்றைய சூழ்நிலையில என்ன வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது, என்ன சட்டம் தேவைப்படுகிறது, மனித வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து விதமான சட்டங்களும் இந்த குர்ஆனின் மூலம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்பப்போ இறக்கப்படும். இப்போ இந்த பிரச்சனையா அந்த சட்டம், உலக வாழ்க்கையில் பிரச்சனையா அந்த சட்டம், மறு உலகத்துடைய பிரச்சனையா அந்த சட்டம், பொருளாதார பிரச்சனையா அந்த சட்டம், ஜக்காத்துடைய பிரச்சனையா அந்த சட்டம், வியாபாரத்துடைய சட்டமா பிரச்சனையா அந்த சட்டம். இப்படியாக சுமார் 24 ஆண்டுகளாக பெருமானாருக்கு இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அன்றன்றைக்கு ஏற்கக்கூடிய இந்த உலகம் அழிகின்ற வரை என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகிறதோ, என்ன சட்டங்கள் தேவைப்படுகிறதோ, உலக வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ எல்லாமே இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் மூலமாக பெருமானாருக்கு அப்பப்போ இறக்கி வைச்சான். அப்பப்போ அதை கொடுத்து அதை செயல்படுத்த சொன்னான் அல்லாஹ் தஆலா. இப்போ அந்த அடிப்படையிலே தான் இந்த குர்ஆனை உலக வாழ்க்கைக்கு ஏற்ற கல்வி அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான், மறு உலக வாழ்க்கைக்கு தேவையானதையும் கொடுத்திருக்கிறான். இந்த உலகம் அழிகின்ற வரை மக்களுக்கு தேவையான சட்டங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனிலே கொடுத்திருக்கிறான். நண்பர்களே, பெரியவர்களே, ஆகவே நாம் இந்த குர்ஆனை நாம் முழுமையாக ஓதுவோம், படித்து பார்ப்போம், அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம்.
அதன் மூலமாக நாம் பயனடைய வேண்டும் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும். நிச்சயமாக இந்த குர்ஆன் நாளைக்கு நமக்கு மறு உலகத்திலே சிஃபாரிசு செய்கிறது. யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் இந்த மனிதர் என்னை ஓதினார், என் பிறகு அமல் செய்தார், ஆகவே அவருக்கு மறுமையிலே அந்தஸ்தை கொடு, உயர்வை கொடு என்பதாக இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுகிறது. நண்பர்களே, பெரியவர்களே, விளங்குச்சிங்களா? ஆகவே இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாகிய இந்த ரமலான் மாதத்திலே நாம் அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதி அதனுடைய சிறப்புகளையும் நாம் தெரிந்து கொண்டு அர்த்தத்தோடு அதை நாம் ஓத வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. அந்த குர்ஆனை மதிக்கக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. அந்த குர்ஆனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா எப்படி மற்ற மாற்று மத மக்களால் கூட அதை ஆராய்ச்சி செய்து அல்லாஹ்வுடைய வேதம் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் பிரகாரம் வாழக்கூடிய மக்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.